எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக பேசுகிறதுங்கிறது தான் என்னையை பொறுத்த வரைக்கும். சும்மா எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லிக்கின்ற நம்மளோடைய இது காசு வரணும், நமக்கு லைக் நிறையா வரணும், நமக்கு இது பெரிய வேர் வாங்கணும் அப்படிங்கிறது தான் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவெல்லாம் போடுறேன். பட் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு யாரும் லைக்கே போடுறதில்லை. நல்ல காரியங்கள் ரீச் ஆனால் மட்டும் போகிறோமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் லைக்ஸ் எல்லாம் போட்டால் ஏன்னா கொஞ்சம் இன்னொரு என்கரேஜ்மெண்ட், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வீடியோ பார்த்தாருன்னா ஒரு லைக் போடுங்கன்னு. இதுக்கப்புறமா உங்களோட இஷ்டம், let it be, no problem. But இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு சுவாமி வீட்டில் இருக்கா என்னன்னே தெரில மாமி, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நான் பூஜையெல்லாம் ஆனால் பண்ணுறேன், எனக்கு வீட்டில் தெய்வம் இருக்கா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கா. அவளுக்காக தான் இந்த பதிவு. தெய்வம் ஆத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு சில இது சகுனங்கள் நமக்கு அதை காமிக்கும். சகுனம் சொல்ல பார்த்தீங்களா, அது நமக்கு காமிக்கும். அது என்ன அப்படின்னா, பல்லி நடமாட்டம் ஆற்றுல நிறையா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, சாமின்ற ரூம்லேயே அந்த பல்லி நீங்கள் விளக்கேற்றும் போது சரண ஓடும். அப்படி பூ எதாவது வைக்கும்போது டபக்கம் கீழே மேலேயும் போயிட்டு அப்படி வந்ததுன்னா தெய்வ தரிசனம் கிடைத்ததாக அர்த்தம். சாமி ரூம்லேருந்து பல்லியை தயவு பண்ணி வெளியில் தள்ளாதீங்கோ. சுவாமி ரூமில் பல்லி இருந்ததுன்னா அது சாமி ரூம் தனியாக இருக்கிற வாழ்க்கை சொல்கிறேன், அது ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் சாமி ரூமில் பல்லி இருக்குன்னு சொல்லிட்டு அது வெளியில் தள்ளிடாதீங்கோ. அது இடையில வந்து அப்படி வந்துட்டு போச்சுன்னா தரிசனம் கொடுக்குற மாதிரி ஒரு அர்த்தம். ஸோ அதனால அது ஒன்று இருக்கும். ரெண்டாவது, கா காகம் காக்கான்னு சொல்ல பற்றில, அது வந்துட்டு கத்தும் ஆற்றுல காக்கான்னு அடிக்கடி வந்து கத்திட்டு போகும். எஃப்கோர்ஸ் நீங்கள் எதாவது கொடுத்தாலும் சரி கொடுக்கலைனாலும் சரி, அது இடையில இடையில அந்த சவுண்டு வந்து கத்திட்டு போகும். அந்த மாதிரி. இனி ஒன்று என்ன அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு மனம், ஒரு சந்தனமோ அப்படி இல்லை ஏதாவது ஒரு நல்ல நறுமணம், தெய்வத்துடைய நறுமணம், கோவிலுக்கு போனால் ஒரு ஸ்மெல் இருக்கும் பத்தியா, அந்த மாதிரி நம்மளை அறியாத ஈவன் நம்ம ஊதுபத்தியே ஏற்றிருக்க மாட்டோம், பட் ஸ்டில் ஒரு நல்ல ஒரு மனம் அந்த ரூம்குள்ளே போனால் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில அது அதே மாதிரி இந்த காக்கா வருது ஒன்று சொன்ன பத்தியெல்லாம். இன்னும் ஒன்று பட்சிகள் நம்ம மாற்றுக்கு இடைக்கு இடைக்கு வரும். வேறு ஏதாவது பூச்சிகள் இந்த மாதிரி இடையில வந்துட்டு இருந்துட்டு போச்சுனாக்க அதுவே நமக்கு தெரியும் ஏதோ ஒரு நல்ல தெய்வத்துடைய சக்தி நம்ம ஆற்றுல இருக்குது அப்படின்னு. ஸோ இதை வச்சு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆற்றுல துளசி இருந்தால் துளசி வாடாது, துளசி வாட பாங்கு இல்லை, அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. துளசி வந்துட்டு வெ வெள்ளம் நிறையா ஊற்றி அதுக்கு ஒரு சின்ன ஒரு வார்த்தை இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு வார்த்தை, ரொம்ப சக்தி அந்த வார்த்தைக்கு. ஸோ அதுக்கு ஒரு சின்ன கதையும் இருக்குது, அந்த கதையை சொல்லிட்டு நான் அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவாக சொல்கிறேன். துளசி இருந்ததுன்னா அதுக்கு நல்லா வெள்ளம் ஊற்றி கொஞ்சம் சுத்தமாக பார்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஆற்றுல லைட்டாக அப்படி விளக்கேற்றிட்டு உடனே இப்படி தூவி விடுங்கோ, அந்த எண்ணெயிலே கொஞ்சம் தூவிக்கலாம். அப்போது ஆற்றுல நறுமணம் இருக்கும். மேபி இதனால கூட இருக்கலாம், தெய்வத்துடைய சக்தியும் இருக்குது நமக்கு. இந்த நறுமணங்கள் ஆற்றுல எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும்போது மகாலட்சுமி ஆற்றுக்கு வருவா. நான் சொன்ன பத்தியலா, இந்த நல்ல நறுமணங்கள் இருந்ததுனாலே தெய்வ சக்தி ஆற்றுக்கு தன்னால் வரும். ஸோ இதெல்லாம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க.
இதெல்லாம் இந்த சகுனங்கள்லாம் ஆற்றுல இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் நம்ம ஆற்றுல தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சந்தோஷமாக புரிஞ்சுக்கலாம். ஜெய் மகாகாளியே சரணம். ஹரஹர சங்கர.